ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நம்ம வரி குதிரை இன்று காலை பதினோரு மணி அளவில் ஆடு ஈன்றுட்டாள், அதாவது குட்டி போட்டுட்டா. காலையில் பதினோரு மணிக்கு தான். நான் காலங்காத்தால சிறுவாண்டுகள் எல்லாத்துக்கும் வேப்பங்குலை கட்டிட்டு சரி வீட்டுக்கு வந்து பார்க்குறேன். அம்மா தான் நம்ம வரி குதிரைக்கு ரொம்ப நேரமாக, கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப நேரம் ஆகுங்க. அப்புறம் என்ன பண்ணோம், நம்ம வளர்ந்தா மாதிரியே தண்ணி கூட உடஞ்சி ரொம்ப நேரம் ஆகுது. குட்டி உள்ளே அந்த வருது, திருப்பி வெளியே போகுது, உள்ளே போகுது, திருப்பி வெளியே போகுது. தண்ணி கூட உடஞ்சி இவ்வளோ நேரம் ஆகக்கூடாதுங்க. நம்ம வரி குதிரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எனர்ஜி குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. பார்த்துக்கிட்டே இருந்தோம், இது ஒன்றும் கதையவே ஆகாது, இப்படியே கிடக்கா ரொம்ப நேரம். அவளால் படுக்கவும் முடியல, நிற்கவும் முடியல. அப்படியே நின்ற வாணிக்கே கொஞ்சம் கொஞ்சமாக முக்கிக்கிட்டே இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் அது குட்டி வந்துக்கிட்டு தாங்க இருந்துச்சு. அப்புறம் பார்த்தேன் நானும் அம்மாவும், இது ஒன்றும் கதையாகிற மாதிரி தெரில, இது ரொம்ப தலையீத்து மாதிரி முக்கிக்கு இருக்கா. அப்புறம் நானும் அம்மாவும் பார்த்தோம், இது ஒன்றும் கதையாகாது, குட்டியும் வெளியே தள்ளுற மாதிரி தெரியல, அவளுக்கு எனர்ஜி குறைஞ்சிக்கிட்டே இருக்குது, வேறு வழி இல்லை, இப்படியே விட்டோம்னா ரொம்ப ஆடுக்கு தான் இதாகும். அப்புறம் என்ன பண்ணிட்டோம், வேறு வழி இல்லை, அம்மா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கையை பிடிச்சி பிடிச்சி அந்த குட்டியை நகட்டி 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 கொஞ்சம் கொஞ்சமாக குட்டியை வெளியே இழுத்துங்க. ரொம்ப கஷ்டப்பட்டா, ரொம்ப கத்தி கத்தி கத்திட்டாங்க. ஏன்னா குட்டி கொஞ்சம் பெருசாக வளர்த்துட்டாளா, அவளால் இழுக்க முடியல. கொஞ்சம் இதாக தாங்க இருந்துச்சு. இழுத்து போட்டு அப்படியே நல்லா இது பண்ணிட்டோம். கையை காலை உருவி அந்த அக்கியெல்லாம் எடுத்து போட்டு அப்படியே கொஞ்சம் மூக்கு கீக்கு அந்த காது கீது அக்கியில் இருந்தது. ஏன்னா ரொம்ப நேரம் குட்டி வந்து சிரமப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு, தலை வாசல்கிட்ட நின்றுருந்துச்சு. அதனால் எப்படி அக்கி குடிச்சிருக்கோம், அதனால் அக்கிக்கு நல்லா வாயிலேருந்துலாம் எடுத்து விட்டோம். அது போக கொஞ்சம் கால் நல்லா உருவி விட்டோம். காது தான் ரொம்ப முக்கியம். மற்றபடி அந்த அளவுக்கு அக்கியை குடிக்கலைங்க ஆடு. அக்கியை குடிச்சிருந்தா தான் கொஞ்சம் பிரச்சனை. ஆனால் அக்கியை குடிக்கல குறை, நல்லா தான் இதாக தான் இருந்துச்சு. குட்டி நல்லா பெரிய குட்டியாக தான் போட்டிருந்தா, அதனால தான் ரொம்ப சிரமப்பட்டா. ரொம்ப சிரமப்பட்டுருச்சுங்க நம்ம வரி குதிரை. ஆத்தாரி ஆத்தா அவள் கத்திட்டா ரொம்ப, ஏன்னா குட்டி ரொம்ப பெருசாக போச்சா. நம்ம வரி குதிரை என்ன குட்டி போட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா கெடா குட்டி போட்டிருக்கா. பரவாயில்ல, தலையத்திலே ஒரு கெடா குட்டி போட்டிருந்தா, அது இறந்து போச்சு உங்களுக்கே தெரியும். அதுக்கு போல தான் சித்தப்பு வந்தான். இந்த வட்டமும் ஒரு கெடா குட்டி எப்படியோ நல்லா போட்டிருந்தா பிரச்சனை இல்லை. நம்ம கொம்பை கணக்காக ஒரு நல்ல புளியம்பு ஒரு கடா நல்லா நச்சுன்னு போட்டிருக்காங்க. மறுபடியும் குட்டியை நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக காய்கால உரி விட்டோம். ஏன்னா அக்கி இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. வாய்க்குள்ளேயும் காதுக்குள்ளேயும் நல்லா அக்கி இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தாச்சு குட்டி. ஆனால் வரைக்கும் ஒரு பரவாயில்லைங்க, குட்டியை ஒத்த வளர்த்துருக்கா. நான் கூட ரெண்டு குட்டி போட போகிறேன்னு நினச்சேன், ஒரு குட்டி தான் போட்டிருக்கா. என்னை கேட்டால் ஒரு குட்டி போடுறது இப்போதைக்கு இந்த நேரத்தில் மழை காலத்தில் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ரெண்டு குட்டி போட்டால் கொஞ்சம் கஷ்டப்படுவா. ஏன்னா அந்த ஒரு குட்டிக்கே ரொம்ப பயப்புள்ள கத்திட்டா. எப்படியோ பரவாயில்லைங்க, ஒரு வழியாக கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி இழுத்து இப்போதைக்கு பரவாயில்ல, எந்த வித நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் குட்டியை பிறந்த குட்டியை தனியாக ஒரு ஓரத்தில் எடுத்து போட்டோம். ஏன் அதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வரி குதிரை வேறு சுத்தமாக தெம்பு இல்லாமல் இருந்தால் அவளுக்கு கொஞ்சம் தண்ணி வைக்கணும். தண்ணி வச்ச பின்னாடி தான் அதுக்கப்புறம் பாலை பறக்கலாம்னு முடிவு பண்ணியாச்சு. ஏன்னா இப்போ கொஞ்சம் தெம்பு வரணும். த தண்ணி குடித்து இறக்கடிக்க வச்சா தான் வயிற்றுக்குள்ளே இருக்க அந்த இளங்கொடி, அதாவது நஞ்சு கொடி வெளியேறும். இல்லாட்டினா அதுவும் கொஞ்சம் லேட்டாக போகும். அதுக்கு தான் கொஞ்சம் தனியாக போடுறது. பையன் உள்ள இப்போ தான் கொட்டாயி விட்றா. எனக்கு தெரிஞ்சு இளங்கொடி வரப்போகுது, அதாவது நஞ்சு கொடின்னு சொல்லுவாங்க, அது கொஞ்சம் வெளியே வரப்போகுது.
இனிமேல் குட்டியை கொஞ்சம் பக்கத்தில் போட்டுருணும். ஏன்னா குட்டியை மறந்துடும் சில ஆடுகள். ஆனால் நம்ம வரி குதிரை மறக்க மாட்டா. அதில் என்றைக்கும் அவள் கெட்டிக்காரி. கொஞ்சம் நக்கா விட்டு அந்த அக்கிக்கெலாம் முடிஞ்ச அளவுக்கு நக்கிட்டான்னா தான் குட்டின்னு இவ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ப ஆரம்பிச்சிடுவா. அப்புறம் நம்ம பயவலைக்கு பால் கொடுக்கணும்ல, அதனால் நம்ம வரி குதிரைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காம்பை கண்ணை திறந்து விட்டு கொஞ்சமாக பால் எப்படி நல்லா இறங்கியிருக்கான்னு பார்த்தோம். பால்லாம் பரவாயில்லைங்க, சீம்பாலுக்கு அவளுக்கு பிரச்சனை இல்லை. நல்லா ஒரே நாள் நேற்று இறக்காமல் இருந்தால் இன்றைக்கி ஒரே நல்லா விடிய காலையில் நல்லா இறக்கிருந்தா. சீம்பாலும் பயவலைக்கு ஒத்த குட்டி தானே, நல்லா அது பிரச்சனை இல்லை. நம்ம ஊமச்சி எனக்கா கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்துருவா, ஒத்த குட்டி பிரச்சனை இல்லைங்க. அதுக்கப்புறம் உடனே என்னன்னு தெரியல, நம்ம வரி குதிரை கத்த ஆரம்பித்தா. கிட்ட போய் பார்த்தா எதுவும் குட்டி கிட்டி போடுதான்னு பார்த்தோம். அப்படி எதுவுமே இல்லைங்க. ஆனால் இளங்கொடிக்கு தான் கத்திருந்தா. சரி அவன் குட்டியை பிறந்த குட்டியை திருப்பியும் கொஞ்சம் முன்னாடி வச்சிருவோன்னு வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வரி குதிரை இப்போ தான் மகன் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கிறான். கிழுந்து விழுந்து இப்போ தான் வண்டி பைப்பில் கீழே விழுந்து விழுந்து எந்திரிச்சு கொஞ்சமாக ஊண்டி நிற்கிறான். ஏன்னா அரை மணி நேரத்துக்கு மேலே ஆக போகுது. பாலை வர பறக்காமலே விட்டுருந்தோம். ஏன்னா பால் குடி மறந்தவோ சிலது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பால் குடி அப்படியே ஒரு மணி நேரம் மேலே ஆச்சுன்னா பால் குடி மறந்துடும். எவ்வளோ சீக்கிரமாக நம்ம பாலை பறக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நமக்கு குட்டிக்கு நல்லது, அந்த ஆட்டுக்கு நல்லது. ஆனால் ஆடு நம்ம வரி குதிரை மறக்காது. ஆனால் தலைத்த ஆடுகள் கொண்டு ரெண்டு சொல்ல முடியாது, கண்டிப்பாக மறந்துடும். குட்டி ஈண்டோடனே முடிஞ்ச அளவுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே இளங்குடி போடுதோ இல்லையோ குட்டியை பாலை பறுக்கணும். பாலை பறுக்கினா தான் கொஞ்சம் அந்த தெரிஞ்சிடும் நான் ப ஞாபகத்துக்கு. ஏன்னா ஒரு ஒரு குட்டிகள் வந்து மறனே மறந்தோவும். அதுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரமாக நம்மளும் பாலை பறுக்கணுமோ அவ்வளோ சீக்கிரம் ரொம்ப நல்லது. இப்போ பயவழியை வீட்டில் விட்டுட்டு வந்தாச்சு. ஏன்னா இன்றைக்கி சார விழுகும். காலையிலே பயவழிக்கு மூணு கட்டு வேப்பங்குழுங்க சும்மா மனசார. நேற்று ஒரு சவுண்டல் மரம் சான்சூர் அந்த இடத்துல போய் அப்படியே ஒரு ஒரு கட்டாக வேப்பங்குலை முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஒடிக்க முடியுமோ ஒடிச்சு கொண்டு வந்து வீட்டில் போட்டாச்சு. சிறுபாண்டுகளுக்கு எல்லாத்துக்கும் வீட்டிலே விட்டு இன்றைக்கி எல்லா பசங்க எல்லாம் பத்து பேரும் வீட்டில் இருக்காங்க. நம்ம பழுனு மக்க திருசா மக்கா எல்லாமே பெரிய ஆடுகளை மட்டும் எடுத்துக்கொண்டேன். ஏன்னா வேப்பங்குலை இருக்குது. இவ்வளோ குட்டி போட்டனால வந்து வீட்டில் வந்து பார்க்குறேன், குட்டி தலை வர்ற ஸ்டேஜில் நிற்கிதுங்க. அம்மா தான் எப்படியோ இருந்து பார்த்துட்டாங்க. நான் கூட நம்ம வரி குதிரை வந்து நேற்று நைட்டே ஈன்றும்னு நினச்சேன். ஆனால் நைட்டு அந்தளவுக்கு ஈன்ற மாதிரி தெரில. நானும் ஒரு பதினோரு மணி நேரத்துக்கு தூங்காமல் தான் இருந்தேன். ஆனால் நல்லா படுத்துட்டா, அசை போட்டிருந்தா. அவளை வீட்டுக்குள்ளே தான் போட்டிருந்தோம். ஏன்னா ஆடு ஒன்றுக்கு ஒன்று முட்டி போடும், ஏதாவது பிரச்சனை ஆயிரும் தான் வீட்டுக்குள்ளேயே நிப்பாட்டிருந்தேன். அந்தளவுக்கு எனக்கு தெரிஞ்சு பன்னெண்டு மணி நேரம் பார்த்தேன், நல்லா தான் இருந்தா. விடிய காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு மேலே தான் கத்த ஆரம்பித்தா. எப்போ சாரி எட்டரைலேருந்து கத்திருக்கா. நான் போய் தோட்டத்துக்கு அந்த வேப்பங்குலை கட்டிட்டு வர்றேன். பதினொன்றரைக்கு வீட்டுக்கு வரேன். பதினொன்றரை வரைக்கும் கத்திக்கிட்டு இருக்கா. குட்டி வராமல் இருந்துச்சு. தண்ணி கூட உடஞ்சி ஒரு மணி நேரம் மேலே ஆச்சுங்க. இவ்வளோ நேரம் ஆகக்கூடாதுங்க என்றைக்குமே. எங்கிட்ட காலையில் ஈண்டது ரொம்ப நல்லதாக தான் போச்சு. ஏன்னா இப்போ பாருங்க, நல்லா சாரம் விழுந்துக்கிருக்கு. இப்போ இதில் குட்டி போட்டு தாண்டா குட்டி ரொம்ப நடுங்கியிருக்கு வேறு. ஆனால் வேறு வழியில் இந்த மாதிரி டயத்தில் குட்டி போட்டாலும் வேறு வழியில் அதை இந்த மாதிரி கொடக்குள்ள வச்சு அதை நனைய விடாமல் வச்சுக்கிறணும். இருந்தாலும் இப்போ பரவாயில்ல, அவளை வீட்டில் விட்டு வந்தாச்சு. எனக்கு தெரிஞ்சு நான் வரும்போதே இளங்கொடி கொஞ்சமாக வெளியே வந்துருந்துச்சு. நல்லா இறைய வச்சு தண்ணி ஊட்டி வச்சுக்க. சின்ன வாண்டுக்கெல்லாம் வேப்பங்குலைக்கு பஞ்சம் இல்லை. நல்லா எல்லாம் நல்லா ஜாலியாக இருக்காங்க. ஒரு நண்பர் வேறு சொல்லியிருந்தார் மழை இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வரப்போகுதுண்டு. நான் ஃபோன் மேப்லேயே பார்த்தேன். ஆஹா இன்றைக்கி மழை வந்துடும், பசங்களை வீட்டில் பாட்டுன்னு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த ஏரியாவில் வேப்பங்களை வெட்டிருந்தாங்களா, பயவில் தூக்கிட்டு வந்தாச்சுங்க. மூணு கட்டுங்க மனசார பசங்க வீட்டில் நல்லா திருக்கிருக்காங்க. நம்ம ரெட்டை சொல்லியை வேற இன்னைக்கு கூட்டுக்கு வந்துட்டு வீட்டில் விடாம விட்டேன். ரெட்டை சொல்லியே இந்தா இந்தா இங்கே பாரு, பயவில் இவ்வளோ நல்லா பாலை இறக்கிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு டூ டே இல்லாட்டி டுமாரோ ரெண்டு நாளுக்குள்ளே குட்டி போட்டுருவா. இருந்தாலும் மழை ரொம்ப பெரிய மழைக்கெல்லாம் வீட்டுக்கு கொண்டு போயிடணும் இவ்வளோ. ஆனால் காலையில் லேட்டாக பார்த்ததுனால பசங்க பெரிய ஆடுகளுக்கும் கொஞ்சம் வேப்பங்களை கட்டி விட்டேன். ஏன்னா பசி இருக்கணும்ல. நான் கிளம்பா வீட்டிலேருந்து கிளம்ப மணி பன்னெண்டு மணி ஆகி போச்சு. குட்டியை வறுக்குதிரை வயலங்குடியெல்லாம் எடுத்து போட்டு வர சரியாக போச்சு. அதனால் பையனுக்கு எல்லாத்துக்கும் ஒரு வேப்பங்களை கட்டி விட்டு இப்போ மழை பெஞ்சு நினச்சேன், எனக்கு தெரிஞ்சு ஆறு அவளுக்கும் சரியாக மேய மாட்டாங்கன்னு. திருப்பி என்ன கரைப்பக்கம் போக முடியல, இங்கிட்டே நிற்கிறாங்க. கொஞ்சம் சாரல் நின்ற பின்னாடி தான் நம்ம அங்கிட்டு போகணும். இந்த சாரல் மழைக்கும் நம்ம பசங்க ஏதோ மேய்ஞ்சிக்கிட்டு தான் இருக்காங்க. வேறு வழியில் லேட்டாக வந்த கதுக்கும் பசியில் மேய்கிறாங்க. புல்லெல்லாம் தண்ணியாக போச்சுங்க. வேறு வழியே கிடையாது. நம்ம கரை பக்கம் போகிற வரைக்கும் மழை கொஞ்சம் நின்றா தான் போகணும். ஏன்னா அங்கிட்டு போக முடியாது, இப்போதைக்கு ஈரமாக இருக்குது. மற்றவங்க எல்லாம் நல்லா முள்ளுக்குள்ளேயே நின்று மேய்கிறாங்க. இந்த முள்ளை விட்டு வெளியே வரதே கிடையாது. பயவில் நல்லா நனைஞ்சிட்டாங்க. இந்த சாரலில் ஒரு அரை மணி நேரமாக பேஞ்சிக்கிருக்கு. அரை மணி நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கிட்டே போகுது. எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய மழை அன்னைக்கு மாதிரி வந்தாலும் வருமோ, எனக்கு தெரிஞ்சு அப்படித்தான் வரப்போகுது. மைக் செட் மாய்க்கா இங்கிட்டு இருக்கேன் பாரு, இங்கிட்டு திரும்ப. என்ன நனையிறியா? வர்றியா? அன்னைக்கு மாதிரி கோடைக்குள்ள வர்றியா? ஆ இந்தா இந்தா வர வர இந்தா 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 ஆ வா வா கொடைக்குள்ள வா. அன்னைக்கு மாதிரி கொடைக்குள்ள வா. ஆ வா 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 வா. அத்து அத்தியா எப்படி இருக்குது? நனையாமல் இருக்கா? பார்க்குறா என்னடா இந்த இடம் மட்டும் நனையாமல் இருக்குது, எப்பட்றா இது ஆச்சரியமாக இருக்குது. மேலேயே பார்க்குறியா அவரு? என்ன நனையாமல் இருக்கா அப்படின்னு நில்லு. சின்ன குட்டிக்கு மொத்தம் வந்தாங்கன்னா எல்லாத்தையும் நனைஞ்சுவாங்க. வெளியில் நனைஞ்சு விட்டா பார்க்குறா என்னடா ஆச்சரியமாக இருக்குது, இங்கே மட்டும் நனையாமல் இருக்குன்னு பார்க்குறா. நம்ம திருசா தெனா மட்டும்லாம் அந்த பக்கம் இருக்குது, ஊமச்சிலாம் இந்த பக்கம் இருக்காங்க. எல்லாம் அவன் ஒரு மரத்தில் பிடிச்சி ஆள்காலுக்கு ஒரு இடத்துல நிற்கிறாங்க. சாரல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிச்சுங்க, முன்ன விட குறைஞ்சிச்சு. கொஞ்சம் கூன்னா நல்லது. என்ன கேட்டால் ஏன்னா கொஞ்சம் நல்லா மழை பெய்யணுங்க, அப்போ தான் புல் வளரும். புல் இப்படி பேஞ்சால் புல் கறிய போகுது. இது ரொம்ப ரொம்ப ஆபத்து. நான் நிற்கிறேன் அவர் கிரேசியக்கா, கிரேசியக்கா தனியாக ரெண்டு வெத்தலை போடுறியா? உங்கள் அம்மா அம்மியை காணுமே, வா தனியாக நிற்காத வா வா. நாங்கள் எல்லோரும் போகிறாங்க. இந்த ஸ்கைப்பால் எல்லாம் கிளம்பிட்டாங்க. இப்போ ஒருத்தி இங்கிட்டு மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கா. போய் எல்லாம் பெரிய மரத்தில் போய் நல்லா போட்டு அதுக்கப்புறம் அவங்கள மேய விடணும். சரி நண்பா, இது ஒரு குட்டி போடுற வீடியோ, அதாவது பெரிய ஆடு வீடியோ கிடையாது. அதனால் குட்டி போடுற வீடியோ காரணத்தினால் இந்த வீடியோவை இதோட நான் நிப்பாட்டிக்கிறேன். இப்போ கரெக்டாக மணி ஒரு மூணு மணிக்கிட்டே ஆகுது. நானும் இந்த மதிய சாப்பாடு சாப்பிடல வேறு. ஒரே இதாக இந்த மரத்தில் உட்காந்து அப்படியே நின்றுக்கிட்டே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மேய்ச்சலில் எனக்கு தெரிஞ்சு கரை பக்கம் போய் பசங்களை இன்னொரு ரவுண்டு பச்சை கிச்சை காட்டணுங்க. இதே உப்பு கடிச்சிக்கிட்டே தான் வச்சுக்க. ஆஹா விடிய விடிய மேய்ஞ்சாலும் பயலுக்கு வயிறு நிறையாது. அப்புறம் நைட்டெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று கத்திக்கிட்டே இருப்பாங்க. அதனால் இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டுருங்க, பிடிக்காதவங்க லைக்காக போட்டு விட்ருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கவா வரட்டா பாப்பமா வா வா பாய் போய் வா. எனக்கு தெரிஞ்சு நம்ம குட்டியை வரிக்குறோட குட்டியை நல்லா ஒரு கூடைக்குள்ளே போட்டு நல்லா ஜம்முன்னு படுத்து கிடைக்கும். இந்த மார்கழி மாதம் இன்னும் ரொம்ப குளிர் அடிக்கும் பாருங்க. சுற்றி மழையும் பெய்யுது, வெம்பா பாஞ்சிக்கு இருக்காது, பனி விழுந்துக்கிட்டே இருக்குது. என்ன கிளைமேட்டு, எல்லா கிளைமேட்டும் மாறி போச்சுங்க. சரி வரட்டா பாப்பமா பாப்பா பாய். அடுத்து ரெட்டை சொல்லி வீடியோவில் உங்களை சந்திப்போம். எனக்கு தெரிஞ்சு ரெட்டை சொல்லி வீடியோ தான் வரும்.